ஏன் அழகா முடிஞ்சில்ல.
இல்லையா?
இவங்க எப்ப இருந்துக்கிறான் என் வண்டி வாங்கிக்கிறாங்க. இவங்க பாவம் தருமபுரியிலேருந்து வந்துக்கிறாங்க.
நீ ரொம்ப சொல்ற வேண்டியதுதான்.
அவங்க கெட்டியாக
முறுக்குலன்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா முறுக்கு எங்களுக்காக தான் நாங்கள் சொல்லிட்டோங்க, எல்லா முறுக்கு எங்களுக்கு கூட சொல்லி.
இந்த முறுக்காக அவ்வளோ பேர் வராங்க.
அதான் ஊத்தங்கரை எங்கேருந்து கொங்கனாபுரம் ஊத்தங்கரையிலேருந்து வந்து முறுக்குங்க வாங்கிட்டு போகிறாங்க. இல்லை முறுக்கு அங்கேயும் கொங்கனாபுரம் இருக்கும்பா.
ஊத்தங்கரை.
ம். இல்லை இல்லை, இந்த முறுக்குமா நானே எங்கேயும் சாப்பிடல. எனக்கே நாங்களே ஒரு டைம் எங்களுக்கு கொடுத்த இடத்துல நாங்கள் எங்கே கேட்டு தான் வந்துங்க வந்தாங்களே தவிர எங்களுக்கு இங்கே எங்கேயும் தெரியாது. இதான் இருக்கிற உண்மை. என்ன ஆன் பண்ணி பாரு, வாட்சிங் அவர் வேஸ்ட் பண்ணாத. யாரு இந்த பள்ளி தலைவரா? இல்லை யார் குட்டி தலைவர் தானே? குட்டி தலைவரே எனக்கு நல்லா தெரியும். அம்மா நாளாச்சு. தெரியும் தெரியும், குட்டி தலைவரே எனக்கு நல்லா தெரியும். குட்டி தலைவர் அவர் நம்பர் 9655544 எப்படி 926 சின்சாமி இதை மாற்றி போடணும்.
3 இன்ச்சு வரும்.
ம், சவுண்ட் பண்ணு, சவுண்ட் பண்ணி. இல்லை தெரியும் அவர், நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு, பார்த்தா பேசலாம்.
நல்லா அருமையான ஆள்.
எனக்கு தெரியுது. நான் 2014இல் சோலாரில் ரெடி பண்ணும்போது அவர் நமக்கு தான் இருந்தார்.
இருந்தாரு. வாங்கி தருமபுரிக்கு போயிட்டாரு.
ம் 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 ம்.
தருமபுரி பக்கம் போயிட்டாரு.
அந்த ஒரு ஆள் நான் லைக் ரன் பண்ணிட்டேன். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பா எனக்கு 70 ரூபாய்க்கு கட்டிக்கிறேன்ப்பா. எல்லாம் எவ்வளோ வருதோ வாங்கின்னு போயிடலாம். இந்தா இது ஒரு 20 ரூபாய்க்கு சேர்த்து கொடுத்துருங்க. ஒரு இன்னும் 20 வச்சுக்கோங்க. எவ்வளோ வருதோ பாருங்கள். எங்கள் பசங்களாம் கொஞ்சம் எல்லாம் சரி போட்டுருங்க. இங்கே சாப்பிட்டோம். ஷார்ட் வீடியோவில் எடுத்துக்கப்பா, அனுப்பிக்கா வச்சுட்டியா? கட் பண்ணிட்டேன். அதில் தான் எடுப்பா. ஷார்ட் வீடியோ எடுப்பா. காலி வைக்கிறான், பார்த்து கிடக்குறான்.
100 ரூபாய் கொடுத்துட்டு தானேப்பா?
ஆ ஐயா.
கொடுத்துட்டு தானே?
கொடுத்துட்டேன். இந்தா 20 ரூபா.
இவங்க கிட்ட கொடுத்து அனுப்புறோம்.
எனக்கு 70 ரூபாயே கொடுங்க. ஒன்று 70 ரூபா, ஒன்று 50 ரூபா போடுங்க. பசங்க வீட்டுக்கு இருக்கிறாங்க, சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நல்லா இருக்குது இல்லையா? திருப்பி என்னைக்கு வராங்கன்னு தெரில. ஆ, அது ஒன்றுமே ஆகுது. நான் சாப்பிட்ருக்கேன், நாங்கள் வாங்கிட்டு போய் சாப்பிட்ருக்கேங்க.
ஒன்றும் ஆகல.
நான் இவர் நல்லா பண்ணுறாரு. பாப்பார்பட்டி போகிற வழியில் பள்ளிப்பட்டி பஸ் ஸ்டாப்பு, பள்ளிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே போடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிக்கெலாம் காலி ஆகிடும்.
இப்போ நைட்டு பூரா ஓடியே போயிடுவேன் இன்னைக்கு.
ஆமாம், இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிலேவாக வந்ததுனால 10 மணிக்கு தான் அடுப்பை பற்ற வச்சுருக்காரு.
அப்படியே
டைம் ஆல்மோஸ்ட் வந்து 1 மணி ஆகிடுச்சு.
சொல்லக்கூடாது, நானாடியெல்லாம் துருவு பண்ணோம். அதனால
10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் வெயிலே மாட்டிங்கிறாரு இன்றைக்கி. இப்போ தான் வெயில் கம்மியாக இருக்குது.
அது இன்னும் கம்மியாக இருக்கு. எத்தனை எத்தனை?
அதெல்லாம் போதும் போதும், ரெண்டு சாப்பிட்டுங்க. அதனால் வந்து இவர்கிட்ட வந்து வாங்கி பார்த்து பள்ளிப்பட்டி போகிற வழி பள்ளிப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். இதே லைவில் இல்லை, நல்லாயிருக்கு. நாங்கள் எப்பயுமே ஒருத்தர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் சொல்லிட மாட்டோங்க.
போயிட்டு வாங்க நன்றிங்க.
நாங்கள் எங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த சஜஷனை நாங்கள் கொடுப்போங்க. என்னப்பா கரெக்டா? அதனால் எங்கள் வீடியோ வந்து இதுக்கு மேலே வந்து தரமாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்பாட்டு போனாலும் நாங்கள் அப்படி தான் கொடுப்போங்க. நல்லதே பண்ணுவோம், நல்லதே செய்வோம், அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்கறது ஒரு ஆள் தான் போயிட்டாங்க. உங்களுக்கு ஸ்லோ அப்டேட்டு
4G இல்லையா?
பை தான். பள்ளிப்பட்டி பஸ் ஸ்டாப், பாப்பார்பட்டி, தருமபுரிலேருந்து பாப்பார்பட்டி போகிற ரோடு, பள்ளிப்பட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த மரத்துக்கு பக்கத்துலேயே எப்பயுமே இங்கே தான் இருப்பார். இவர் தான் இந்த சேனலுடைய ஓனரு. முறுக்கு சாப்பிட்டு 2 மொபைல் பார்க்குறாரு பாருங்க. பாருங்க, இங்கே தான் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குறாங்க. முறுக்கு வந்து சாப்பிடவே இன்னொரு முறுக்கு எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக நான் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். 4 பேர் பார்க்குறீங்க. ஒரு வீடியோ போட ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
வாய்ஸ் சரியாக கேட்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் எதனாலும் சொல்லணும் சொல்ல வரீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோங்க. ஒரு வழியாக ஆல்மோஸ்ட் நாங்கள் இந்த முறுக்குப்பெல்லாம் நாங்களே வாங்கலாம் முடிவு பண்ணிட்டுங்க, காலி பண்ணிவிட்டுங்க. இது நாங்களே வாங்கி எடுத்துகிட்டு போகிறதாக முடிவு பண்ணிட்டுங்க.
என்ன அப்படிதான்?
பாருங்க, முறுக்கு வாங்க வந்துங்கிறான்.
நான் 10 மணிக்கு வந்தேன், 10 மணிக்கு. ஆ
ஏன் உடம்பு சரியில்லாத படுத்தீங்க?
ஆ நான் 10 மணி எங்கே இப்போ 3 மாதமாக வாயா அதை எப்படி போக சொன்னாங்க.
உடம்பு சரியில்லாத படுத்தீங்க.
யாரும் போகணும் மூச்சு எடுக்குது பேர். 10 இல்லைங்க.
பசங்க ரொம்ப போச்சுன்னு
நாங்கள் தான் லாஸ்ட்டு கஸ்டமர். போகிற வழி பள்ளிப்பட்டி கட்டலாம் அவங்க தான் பிரச்சனையே. அது கீழே போடு, நீ கமெண்ட் போடு. அது கீழே நீ ஒரு கமெண்ட் போடு. இது பாப்பார்பட்டி போகிற வழி தானுங்க, பள்ளிப்பட்டி தானுங்க, பஸ் ஸ்டாப் தானே போடு. இவரை நான் பார்த்துருக்கேனேன்னு போடு. நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம் நல்லா இருக்குன்னு போடு. என்னப்பா நீலாம் போப்பா
எப்பா எடுத்துன்னு வரேன்.
ஆ
ஒரு கமெண்ட் எங்கிட்ட. ஐயோ சந்தோஷப்படு. எப்படி அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ஏய், கவர் அவன்
கவர் எங்கே?
வெள்ளை கவர் கொடுத்தாரு.
அவர் ஜோபில் கொடு, அவர் ஜோபில்.
ஆ பாக்கெட்டில் இடத்துல இருக்கு. ஆயிட்டுங்க கூட. இது நெருப்பட்டி, ஃபுல் நெருப்பட்டி எடுங்க.
5G இருக்கா இல்லையா?
5G தான்பா போகுது. அது 5G ஃபுல்லாக இருக்குது.
இல்லை, கொஞ்சம் கிளாரிட்டி.
அது அப்படி தான்பா இருக்கும்.
எத்தனை கிலோ படுப்பீங்க ஒரு நாளைக்கு?
5 கிலோ 6 கிலோ 7 கிலோ 50 50 ரூபாய் கட்டா இல்லை 200 ரூபா.
50 50 ரூபாய்க்கு ரெண்டு கட்டு, ஒரு 20 ரூபாய்க்கு கட்டுங்க.
ரெண்டு கை படுறான். டேய், நாலு நாலு கை,
நான் நம்மளுக்கு மிச்சம்
ரெண்டு கை படுறான்.
3 8 8
ஒரு கை கட்டுறது.
700 ரூபாய்க்கு போட்டுட்டா?
ம், ஏன் கவரை வேஸ்ட் பண்ணணும்?
2-3 பேர் கேட்டதுக்காக எல்லாரும் மறுபடியும் எடுத்துன்னு வந்தாங்க.
5, 7, 10.
இங்கே எல்லாம் தீசு.
கடைசி என்ன?
கடைசி என்ன?
அந்த
போதுப்பா. ஓகே மாமா, கட் பண்ணிட்டா கிட்டுமா? கட் பண்ணிட்டா?
உங்களெல்லாம் காட்டு, எல்லாரும் வந்து வந்து கேட்டுட்டு.